Thirumavalavan versus Ranjith அப்படின்ற மாதிரி மீடியா நீங்கள் எல்லாம் சேர்ந்து அதை கட்டமைக்கிறீங்க. அது அப்படி அல்ல. அவர் தம்பி வந்து ஒரு இதில் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் தான். இது திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார், நடிகரில் இல்லை, இயக்கத்தில். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் கத்துக்குட்டி, சரிங்களா? கத்துக்குட்டினா மீனிங் புரியும் நினைக்கிறேன். என்னமோ புதுசாக ஆரம்பிச்சு பரப்பிட்டு வந்துட்டீங்க. தம்பி ரஞ்சித்துக்கு சொல்கிறேன், இன்னைக்கு வந்து ஐயா நல்லக்கண்ணு ஐயா இருக்கிறாரு. அவர் என்ன தலித்தா? ஆனால் தலித்து விடுதலைக்காக அவர் போராடின வரலாறு இருக்குங்க, எக்கச்சக்கம் இருக்கு. சொன்னால் மீளாதுங்க. என்னமோ நாங்கள் தான் நாற்பது விழுக்காடு இருக்கோம், அப்படியாக இப்படியாகன்னு பேசுவது தேவையில்லாமல் கிளப்பி விடுற மாதிரி இல்லையா மக்களை? தம்பி வந்து ஒரு படம் எடுத்து வெளியிட போகிறாரு, தங்கலான்னு கேள்விப்பட்டேன். சரி, சூப்பர் தம்பி, நல்லா எடுத்திருப்பேன், நிச்சயமாக உன் இயக்கம் சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த படத்தை வந்து பார்க்குறவன் வந்து வெறும் தலித்து மட்டும் அந்த படத்தை பார்க்க போகிறேன். எங்கள் தலித்து விடுதலையை வென்றெடுப்பதற்கு தலித்துகளால் மட்டும் முடியாது, தலித்து அல்லாத ஜனநாயக சக்தியிலும் வைத்து தான் வென்றெடுக்க முடியும். ஆனால் தம்பி ஏதோ ஒரு காரணத்தில் அவர் புரியாமல் கூட செய்யலாம். குற்றம் யாருடைய குற்றம்? ஜனநாயகத்துடைய குற்றம், மக்களுடைய குற்றம். இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சி நடத்துகின்ற அமைப்போடைய குற்றம். நீ அதை பேசு, அதை பேசுறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. அங்கே இருக்கிற நம்ம பெண்மகள் மேயர்ன்றது யாருங்க? ஒரு தலித்து பெண்மகள் தானே இன்னைக்கு போய் இருக்கிறாங்க. அவங்கள போய் நீ நக்கல் பண்ற மாதிரி பேசுறது சரியான அவங்கள கேட்குறேன். உன் வேலை என்ன? உன் அண்ணன் armstrong அவருக்கு ஒரு நிகழ்வு நடத்துற, அப்ப என்ன நடத்தணும்? சிறப்பாக நடத்தணும். எல்லா தலைவர்களையும் அழைக்கணும். சும்மா ஒரு பேப்பரை அடிச்சு விட்டு அனுப்பக்கூடாது. எல்லா தலைவரையும் அனுப்பி அவங்கள வர சொல்லி, ஏன் சீமானா கூட கூப்பிடு. சீமா என்ன சொன்னாரு? அந்த ரோட்டுக்கு பேர் வைக்க சொன்னாரா சொல்லலையா? பாவங்க அந்த தம்பி தெரியாம அவர் பாவம். படத்துல நல்ல டைலாக் எழுதுவாருங்க, படத்துல பஞ்சு டைலாக்லாம் சூப்பராக எழுதுவார். ஆனா அரசியல் வந்து வெறும் பஞ்சு டைலாக்ல அவரை கம்பேர் பண்ணவே கூடாது. அவர் கத்துக்குட்டிக்கு நான் திருப்பி சொல்றேங்க. எஸ் எஸ் பாலாஜி வன்னியர் எப்படி எம்எல்ஏ ஆனாரு? ஆனூர் ஷானவாஸ் ஒரு இஸ்லாமியர் எப்படி எம்எல்ஏ ஆனாரு? அப்ப எல்லா சக்தியும் நாங்கள் இணைத்து கொண்டு வந்திருக்கிறோம்ல, அதை கெடுக்கிற மாதிரி நீ ஏன் செய்கிற?
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
armstrong அவர்களுடைய இறப்புக்கு ஒரு இரங்கல் கூட்டம் அறிவிக்கிறாங்க நீலம் ஃபவுண்டேஷன் சார்பாக. அந்த கூட்டத்துல ஏன் திருமாவளவன் அவர்களும் விசிக கட்சியை சார்ந்தவர்களும் கலந்துக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சுல்ல. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் யாருமே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த யாருமே அதுல கலந்துக்க கூடாது அப்படின்ட்டு திருமா அவர்கள் முன்னாடி கொடுத்த வீடியோ தான் காரணமா, இல்ல முன்னாடியே நீங்க யாருமே போக வேண்டாம் தான் இருந்தீங்களா?
நீங்கள் கேட்குற கேள்விக்கும் எங்கள் தலைவர் சொன்னதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. எங்கள் தலைவர் அந்த நிகழ்வுக்கு சொல்லலை. நீங்கள் என்ன இப்போ வீடியோ போட்டு பாருங்கள்.
இல்ல பொதுவா கலந்துக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு.
குறிப்பாக பொதுவாக சொன்னார், நாங்கள் ஒரு அங்கீகாரம் அடையப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து எதை பேச வேண்டும், எதை நடத்த வேண்டும் அப்படின்றது எங்களுக்கு வந்து புரிதல் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எங்கள் தலைவர் வந்து பொதுவாக நீங்கள் பாட்டு யார் எந்த நிகழ்வு நடத்தினாலும் கலந்து கொள்ள வேண்டாம், எதாக இருந்தாலும் நம்ம கட்சி தலைமையிலே நடத்துங்க அப்படின்னாரு. அது கரெக்டாக அடுத்த நாள் இது நடத்திட்டார் இவர். அப்போ அதுக்கும் இதுக்கும் பொருந்தி போய்விட்டதே ஒழிய அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
முன்னாடியே வந்து ரஞ்சித் அவர்கள் அறிவிச்சிட்டாரு. அந்த அறிவிப்பு வெளியான பிறகுதான் திருமா அவர்கள் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிடுறாருன்ற விமர்சனம் வருதுல்ல
இல்லை, நீங்கள் அவரை நீங்கள் பொருட்டாக நீங்கள் வளர்த்து விட பார்க்குறீங்க எல்லாருமே சேர்ந்து. அந்த தம்பி வந்து ஒரு பட அப்படிலாம் இல்லைங்க, திரைப்பட இயக்குனருங்க அவர், திரைப்பட இயக்குனர்.
சார். அவர் ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய இயக்குனர் சார். அவரை நம்ம தான் வளர்த்து விடணும்னு அவசியம் இல்லை.
அப்படி இல்லை, நீங்கள் அரசியல் ரீதியாக கொண்டு வரீங்க. எங்களுக்கு ரொம்ப அது வந்து அவரே விரும்ப மாட்டார். எப்படின்னா திருமாவளவன் விசஸ் ரஞ்சித் அப்படின்ற மாதிரி மீடியா நீங்கள் எல்லாம் சேர்ந்து அதை கட்டமைக்கிறீங்க. அது அப்படி அல்ல. அவர் தம்பி வந்து ஒரு இதில் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் தான். இது திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார், நடிகரில் இல்லை, இயக்கத்தில். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் கத்துக்குட்டி, சரிங்களா? கத்துக்குட்டினா மீனிங் புரியும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் அவரை ரொம்ப பில்டப் பண்ணாங்க.
இல்ல நீங்க விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
பாவம் இல்லை, பாவம் இப்போ தான் அவர் படம்லாம் எடுக்கிறாரு. எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சம்பாரிச்சு கிம்பாரிச்சு வீடு வீடு காரு கீரெல்லாம் வாங்கிட்டு ஒரு டெவலப்மெண்ட் ஆகி வந்துக்கிட்டு இருக்காரு, படம் தயாரிக்கிறாரு. இந்த நேரத்தில் நீங்கள் போய் இந்த கடினமான இந்த அரசியலில் இழுத்து விடுற மாதிரி தெரியுது.
இல்ல, கடினமான அரசியல் இழுத்து விடுறோங்கிறது கிடையாது சார். அவரு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலா நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஆரம்பத்துல மேலோட்டமா ஆரம்பிச்சு யாருமே வந்து இந்த கூட்டத்துல கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கடைசியில திருமா அண்ணன் உங்களுக்கு நாங்க எதிரா நிக்க மாட்டோம் என்னைக்குமே அப்படின்னு சொல்றாருல. அப்ப ஆரம்பத்துல இருந்தே அவர் அதை மனசுல வச்சுதானே பேசுறாரு.
சரி, இப்போ வந்து நீங்கள் நுணுக்கமாக நான் வெளியில் போக விரும்புகிறேன், அதை பற்றி பேச ஆசைப்படல. பட் நீங்கள் திரும்பி திரும்பி நீங்கள் அது உள்ளக்கே வர்றீங்க. அப்புறம் நம்ம தெளிவாக பேசுகிறோம். அந்த மேடையில் வந்து ரஞ்சித் பேசினார், அதுக்கு நீங்கள் உடன்படுறீங்களா? நான் பொதுமக்களை பார்த்துன்னு கேட்குறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் குறிப்பாக மெட்ராஸில் நாங்கள் தான் இருக்கிறோம், நாற்பது விழுக்காடு அப்படி இப்படின்னு சில கருத்துக்கள்லாம் சொல்கிறாரு.
நிறைய விஷயம் பேசினார். நீங்க ஸ்பெசிஃபிக்கா என்னன்னு சொல்லுங்க.
அப்போ இவர் சொல்கிற இந்த கருத்துக்கு நீங்கள் உடன்படுறீங்களான்னு கேட்குறேன். இதே நாற்பது பெர்சன்டேஜ் உள்ள இந்த இடத்துல தானே வந்து armstrong வீடு ஏறி வந்து கொலை பண்ணுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளே பேசியிருக்கிறோம், ஆணவ படுகொலை பள்ளிக்கரணை நடந்துச்சா நடக்கலையா? நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கூட சிவகாசியில் ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்குது. சிவகாசியில் இப்போ நேற்று இரவு. அவங்க தலித் இல்லை, அவங்க வேற சமூகம். இன்னும் சொல்கிறேன், விளக்கு சொல்கிறேன், அது அப்புறம் உங்கள் பாயிண்ட்டுக்கு வரேன். அந்த பொண்ணு வந்து கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். அந்த பையன் வந்து கள்ளர் வித் ஆசாரி, அவங்க அம்மா ஆசாரி. இதை கூட ஏற்றுக்கிறல, அப்படியே அவங்க திருமணம் பண்ணி ஒரு காதல் திருமணம் பண்ணி இருக்கிறாங்க. இதை ஏற்றுக்கிறாம அவங்க அந்த பெண்ணுடைய அண்ணன் தம்பி வந்து வெட்டிட்டு இப்போ சரண்டராக இருக்கிறாங்க. இதில் எந்த ஆணவ படுகொலையில் போய் இதை சேர்க்கிறது? அப்போ இவ்வளவு மோசமாக இருக்கிற இந்த கட்டமைப்பில் நம்ம வந்து நாங்கள் தாண்டா பெரியவங்க, நாங்கள் தாண்டா அப்புறா கூட்டமாக இருக்கன்ற வந்து ஒரு வெறுப்பு அரசியல் நீங்கள் பேசுறது வந்து சரியா முறையா? இப்போ சாதி ஆணவ படுகொலை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அது என்ன தெரியுங்களா? அதுக்கு வந்து அங்கே சாதி இல்லை, அங்கே வந்து என்ன ஆணவம்னா ஆணாதிக்க ஆணவம்.
நாங்கள் சொல்கிறவனை கேட்டு தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அப்பயே ஆளை செட் பண்ணி வெட்டுறாப்புல. யோசித்து பாருங்க. அப்போ இப்படி இருக்கிற போக்குல நீங்களே அரசியல் படுத்தணும். எங்கள் தலைவர் வந்து பண்ணி வந்து நாற்பது ஆண்டுகள் அரசியல் இருக்கிறாருங்க. நீங்களும் வந்து நெறியாளராக தொடர்ந்து இருக்கிறீங்க. எங்கள் தலைவர் எங்கேயாவது ஒரு மேடையில் ஏ பறையர்னா நாங்கள் தாண்டா அப்புறா இப்படான்னு சாதி வரியை தூண்டுற மாதிரி எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? ஆரம்ப காலகட்டத்தில் கூட நாங்கள் தேர்தலுக்கு வரலங்க. தேர்தலுக்கு வராத காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து எங்கள் தலைவர் பேசாத பேச்சா என்னமோ புதுசாக ஆரம்பிச்சு பரப்பிட்டு வந்துட்டீங்க. அதைத்தான் நாங்கள் வந்து தவறுப்பா, நீ கற்றுக்குட்டிப்பா, ஆனால் அந்த வேலையை செய்யாத, படத்தை எடு. நீ ஏற்கனவே வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான ஒரு விடுதலைக்காக நீ போராடுற, அப்போ அது சிறப்பு தான், அப்படித்தான் போகணும். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, தலித்து விடுதலை என்பது இல்லை பறையர் விடுதலை என்பது இல்லை பள்ளர்கள் விடுதலை என்பது இல்லை சக்கிலியர் விடுதலை என்பது இல்லை பெண்கள் விடுதலை என்பது தனிப்பட்ட முறையில் வெறும் பெண்கள் மட்டும் பெண்கள் விடுதலை வென்றெடுக்க முடியாது. உங்களுக்கு வந்து அந்த ஆணாதிக்க போக்கு இல்லாத ஆண்களெல்லாம் சேர்ந்துதான் வென்றெடுக்க முடியும். நீ ஒத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தலித்து விடுதலையும். இப்போ தலித்து விடுதலையில் நிகழ்காலத்தில் உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், தம்பி ரஞ்சித்துக்கு சொல்கிறேன். இன்னைக்கு வந்து ஐயா நல்லக்கண்ணு ஐயா இருக்கிறாரு, அவர் என்ன தலித்தா? ஆனால் தலித்து விடுதலைக்காக அவர் போராடின வரலாறு இருக்குங்க, எக்கச்சக்கம் இருக்குங்க, சொன்னால் மீளாதுங்க. இவர் என்னமோ நாங்கள் தான் நாற்பது விழுக்காடு இருக்கோம் அப்படியாக இப்படியாகன்னு பேசுவது தேவையில்லாமல் கிளப்பி விடுற மாதிரி இல்லையா மக்களை? இன்னும் அவர் சொல்கிற மொழியில், அவர் அவருக்கு புரிந்த மொழியிலே நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுக்க வேண்டாம். இப்போ அந்த தம்பி வந்து ஒரு படம் எடுத்து இப்போ வெளியிட போகிறாரு, தங்கலான்னு கேள்விப்பட்டேன். சரி சூப்பர் தம்பி, நல்லா எடுத்திருப்பேன், நிச்சயமாக உன் இயக்கம் சூப்பராக இருக்கும், அதில் நடிச்சிருக்கிற அந்த மற்றவரோட நடிப்பெல்லாம் சூப்பராக இருக்கும், நான் அதெல்லாம் எந்த குறையும் சொல்ல, எல்லாமே சூப்பர். ஆனால் அந்த படத்தை வந்து பார்க்குறவன் வந்து வெறும் தலித்து மட்டும் அந்த படத்தை பார்க்க போகிறேன், எல்லாரும் பார்க்கணும் இல்லைங்க. எல்லாரும் பார்த்து அது சூப்பர் சொன்னால் தானே படம் வெற்றி பெற முடியும். அப்போ குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பார்த்து எப்படி வெற்றி பெற முடியும்? அது முடியாது இல்லை. உண்மைதான், சென்னையை பொறுத்த வரைக்கும் இது வந்து கருப்பருடைய நகரம், இது பறையர்களுடைய கோட்டை அப்படின்றது எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள். அதை நம்ம வந்து சாதி வரியை நம்ம நம்ம பேசக்கூடாதுல்ல. இப்போ மதுரை மாவட்டத்தில் சாதி வரி கொடுமை நடக்கிறது. அங்கே எப்படி நடக்குது? அவங்க வந்து நம்பர்ஸ் அதிகம், இவங்க நம்பர்ஸ் குறைவு, அந்த எண்ணத்தில் தான் செய்கிறாங்க. அதை நம்ம செய்யக்கூடாதுல்ல, தப்பு இல்லை. அதை வந்து அண்ணன் armstrong ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
புரியுது. ஆனா இந்த மாதிரியான வசனங்களை முன் வச்சு அவர் பேசுறாரு அப்படின்றதுக்காகவே அவரை பி டீம்னு விமர்சிக்கிறதாகவும் அவர் அந்த மேடையில சொல்றாருல.
விடுதலை சிறுத்தைகள் எந்த காலத்திலையுமே அன்பு தம்பி ரஞ்சித்தை வந்து நாங்கள் பி டீம் என்றோ இல்லை சங்கி என்றோ என்றும் யாரும் நாங்கள் விமர்சித்ததில்லை.
விடுதலை சிறுத்தைகள்னு சொல்லல, பொதுவா சொல்றாரு.
அவன் எவனாவது விமர்சித்தானா அதுக்கு வந்து அது தம்பி நான் தெரியல பில்டப் பண்ணுறாப்புல ஒரு தனக்கு தானே, அப்படிலாம் இல்லை. அவர் உண்மையிலேயே எந்த வெறுப்பு இல்லாமல் அவர் வந்து தலித் விடுதலைக்காக பாடுபடுகிறார் திரைப்படத்தின் மூலமாக. அந்த வேலையை மட்டும் செஞ்சால் சிறப்பாக இருக்கும். அரசியலை நாங்கள் பார்த்துக்கிறோம். முடிஞ்சால் எங்களுக்கு ஆதரவாக நிற்கிறீங்க, இப்போ வரைக்கும் நிற்கிறீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த வேலையை மட்டும் செய்ய குழப்பாதீங்க, தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்காதீங்க. எங்கள் தலைவர் இங்கே பாருங்க, அவர் armstrong அண்ணன் இறந்து போனதுமே அங்கே வந்து நீங்கள் நல்லா நீங்கள் பார்த்துருப்பீங்க, மூணு டைம் போனாருங்க. இறந்து போனதுமே காலையில் நேரம் அங்கே போகிறாரு, அந்த ஸ்பாட்டுக்கே போகிறாரு. அதுக்கு அடுத்து நல்லா கேட்டுங்க, அதுக்கு அடுத்து வந்து மாயாவதி இரும்பு பெண்மகள் வந்து அங்கே போகிறாரு. அப்போ அந்த இதுக்கு கடைசி அந்த இதுக்கு எங்கே போகிறாரு? அங்கேயே இருந்து எல்லா வேலையும் செய்கிறாருல்ல.
ஒரு அண்ணனுக்கு செய்கிற மாதிரி, ஒரு தம்பிக்கு செய்கிற மாதிரி ஒரு தகப்பனாக நின்று ஒரு மூத்த அண்ணனாக இருந்து எப்படி மேதகுடைய அவங்க அம்மாவுக்கு செஞ்சார், அவங்க அப்பாவுக்கு செஞ்சார் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செய்கிறாப்புல. அப்போ செய்யும் பொழுது எங்கள் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இன்னமும் சொல்லப்போனால் எங்கள் தலைவருக்கும் அவருக்கும் நாங்கள் நெருக்கமாக இருக்கிறோம். எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நான், அப்புறம் எங்கள் கட்சியுடைய தலைமை செயலர் இளம் சேக்குவேரா, இன்னொருத்தர் பாலசிங்க, நாங்கள் அண்ணன் இன்னைக்கு இல்லைங்க, ஆரம்ப காலகட்டத்தில் பாலமாக இருக்கிறோம். ஏன் இளம் சேக்குவாருக்கு ஒரு ஃபோனை போடு, ஃபோனை போட்டு அண்ணன் நான் இது மாதிரி செய்யலாம்னு இருக்கேனே, கொஞ்சம் எனக்கு எப்படியாவது எங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுங்கண்ணே, தலைவர்கிட்ட பேசணுமனே அப்படின்னு பேசியிருக்கலாம்ல. அவர் சுமூகமாக முடிச்சிருப்பார்ல, வழிகாட்டியிருப்பார்ல. நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போய் நடத்தும் பொழுது அங்கே உட்காந்துக்கிட்டு சம்பந்தமே இல்லாமல் திமுகவை நீ பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுக இதில் சரியாக நடைபெறுதா நடைபெறலையா நீங்கள் சொல்லுங்க.
இல்ல, இதை ஏன் அரசியலா பார்க்கணும்? இங்க வந்து armstrong அவர்களுக்கான ஒரு இரங்கல் கூட்டம், அவருக்காக நம்ம போகணும் அப்படின்ற ஒரு யோசனை இருந்திருக்கலாமே. அதை விட்டுட்டு அவங்க கூப்பிட்டாதான் நாங்க போகணும் அப்படின்னு மாநில அங்கீகாரம் பெற்ற உடனே விசிகவினர் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களான்ற கேள்வி வருதுல்ல.
எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்க. எங்க நான் திருப்பி நான் சொல்றேன், எங்க தலைவர் எந்த காலகட்டத்திலையும் சாதி வரியை தூண்டுவதை போல பேசவே மாட்டாரு, அந்த பக்கத்து போகவும் மாட்டாரு. நாங்க வந்து இன்னமும் எதிரிகளை கூட எங்களை கொலை பண்ணியிருப்பாங்க பாருங்க, எங்களுக்கு வந்து கடுமையான கொடுமையான செயல்பாடு செஞ்சிருப்பாங்க பாருங்க, அவங்கள கூட நாங்கள் அரசியல் படுத்ததே முயற்சிக்கிறோம். நாங்கள் அவங்கள மாதிரி எங்கள் தலைவர் எங்கே அவன் நாலு பேர் வெட்டிட்டாங்கடா, நம்ம நாலு பேரை வெட்டுவோம்டா, நம்ம எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான குரூப். இன்னும் சொல்ல போனால் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், நான் சொல்கிற மாவட்டங்களுக்கு விழுப்புரம், கடலூர், இதில் விடுதலை சிறுத்தைகள் வலிமைங்க. விடுதலை சிறுத்தைகளை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது, நான் பெருமையாகவே சொல்கிறேன். ஆனால் நான் சொல்லியிருக்கேன், எங்கள் தலைவர் எங்கேயாவது பேசியிருக்கிறார் இது மாதிரி இல்லை வழிகாட்டி இருக்கிறாரா? இல்லை இல்லை. நாங்கள் இன்னமும் சொல்கிறேங்க, தெளிவாக சொல்கிறேங்க, எங்கள் தலித்து விடுதலையை வென்றெடுப்பதற்கு தலித்துகளால் மட்டும் முடியாது, தலித்து அல்லாத ஜனநாயக சக்தியிலும் வைத்து தான் வென்றெடுக்க முடியும். ஆனால் தம்பி ஏதோ ஒரு காரணத்தில் அவர் புரியாமல் கூட செய்யலாம், திட்டமிட்டு செய்கிறாருன்னு சொல்ல, புரியாமல் செய்து கொண்டிருக்கிறார், செஞ்சுட்டு போறாரு அப்படின்ற ஒரு பார்வை தானே ஒழிய அவர் எதிர்ப்பானா ஒன்றும் இல்லை.
ரிசர்வேஷன் பத்தி பேசுறாருல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்து சட்டத்தின் அடிப்படையில இருக்க ரிசர்வேஷன்ல தான் நீங்க எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் ஆனீங்க, ஆனா உங்களால யாராலையுமே வந்து எங்களை பார்க்க முடியல அப்படின்ட்டு.
அது அந்த வார்த்தை சரிதான், அது ஒன்றும் நம்ம தப்பாக சொல்லல. புரட்சி அம்பேத்கர் வந்து வாங்கி கொடுத்தது தான் அந்த ரிசர்வேஷன். அந்த ரிசர்வேஷன் மூலமாகத்தான் இன்னைக்கு வந்து எம்எல்ஏக்கள் ஆறார்கள், எம்பிக்கள் ஆறார்கள். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வந்து யாரை கேட்கணும் நல்லா கேட்டுக்கிறது நுட்பம் இருக்குது. நீங்கள் வந்து அங்கே இருக்கிற மேயரை கேட்குறீங்கன்னா மேயர் வந்து அந்த கட்சியில் ஒரு உறுப்பினர், அதனாலதான் அவங்க கொடுக்குறாங்க ரிசர்வேஷன். இன்னும் சொல்லப்போனால் புரட்சி அம்பேத்கரே அந்த ரிசர்வேஷன் வாங்கி கொடுக்கும் பொழுது அவர் இதற்கு முயற்சிக்கவில்லை. பூனா ஒப்பந்தம் என்னங்க வரலாறு, ரெட்ட உரிமை வாக்கு தானே, அதுக்கு தானே முயற்சித்தார். அவங்க கொடுக்கல, மகாத்மா காந்தி கொடுக்கல. அப்போ அவர் வந்து இதுக்கு ஒத்துக்கிறாருன்னா அப்போ அவர் சொல்றாரு இதனால ஒன்றும் பெரிய விடுதலை வாங்க முடியாது நம்ம மக்களுக்கான, ஏன்னா அவங்க அப்படி இருந்தாலும் கட்சியின் சார்ந்து தான் இருப்பாங்க. அது அவங்க குற்றம் இல்லை. குற்றம் யாருடைய குற்றம்? ஜனநாயகத்துடைய குற்றம், மக்களுடைய குற்றம். இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சி நடத்துகின்ற அமைப்போடைய குற்றம். நீ அதை பேசு, அதை பேசுறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. அங்க இருக்கிற நம்ம பெண்மகள் மேயர்ன்றது யாருங்க? ஒரு தலித்து பெண்மகள் தானே இன்னைக்கு போய் இருக்கிறாங்க. அவங்கள போய் நீ நக்கல் பண்ற மாதிரி பேசுறது சரியா? நான் உங்களை கேட்கிறேன்.
இல்ல, நக்கல் பண்ற மாதிரின்னு எடுத்துக்கிறத விட மேயருடைய வீடும் அங்கதான் இருக்கு.
அதுதான் அர்த்தம்.
நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பெரம்பூர்லயே இருந்துட்டு வந்து பார்க்கல அப்படின்ற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாம்ல.
இங்க ஒரு மரணத்தெல்லாம் வந்து யாரும் எங்க தலைவர்லாம் யாரும் கூப்பிட்டாங்களா? இப்போ நீ கேட்டீங்க அந்த மேடைக்கு மட்டும் நான் கூப்பிடலாம் பொறுமை, நான் வந்து உரிமை கேட்குறேன்ல. த அவங்க இறந்து போனப்ப எங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் போகிறோங்க. அது மாதிரி அந்த பெண்மகள் வந்திருக்கணும், அவங்க வரலை. அதுக்காக அதை ஒரு குற்றமாக வைத்து அவங்கள நம்ம கேவலப்படுத்த, அவங்க சூழ்நிலை என்னன்ற நம்ம என்னத்தை கண்டா, நம்ம என்னத்தங்க கண்டா? நம்ம அப்படிலாம் ரொம்ப நுட்பமாக போய் நம்ம மக்களை நம்மளே அழி அசிங்கப்படுத்தக்கூடாது. உன் வேலை என்ன? உன் அண்ணன் armstrong அவருக்கு ஒரு நிகழ்வு நடத்துகிற, அப்போ என்ன நடத்தணும்? சிறப்பாக நடத்தணும். எல்லா தலைவர்களையும் அழைக்கணும். சும்மா ஒரு பேப்பரை அடிச்சு விட்டு அனுப்பக்கூடாது. எல்லா தலைவரையும் அனுப்பி அவங்கள வர சொல்லி, ஏன் சீமானா கூட கூப்பிடு. சீமா என்ன சொன்னாரு? அந்த ரோட்டுக்கு பேர் வைக்க சொன்னாரா சொல்லலையா? சொன்னார் இல்லைங்க. அதுக்கே armstrong ரோடு வைங்க அப்படின்னு சொன்னாரா சொல்லலையா? சொன்னார்ல. அவர் மட்டுமல்ல, எல்லா தலைவரும் வந்தாங்க. யாரும் வரல சொல்லுங்க? வராத தலைவரே இல்லைங்க. எதிர்கட்சி தலைவரும் வர்றாரு, தமிழக முதல்வரும் வர்றாரு. எல்லாரும் வரும்பொழுது நீ இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடு. ஏன் திமுக இருந்து அண்ணன் ராஜாவை கூப்பிடுங்க, என்ன தப்பு இருக்கு? அண்ணா திமுக இருந்து ஒரு ஆளை கூட கூப்பிடுங்க. அதுதான் நாங்க சொல்றோம். என்ன அவருக்கு வந்து நாங்க வந்து இங்கே பாருங்க, நாங்களாம் ரொம்ப நெருக்கமா இருந்தவங்க. அதை நான் வந்து இந்த நேரத்தில் பதிவு பண்றேன். குறிப்பாக நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்றேன்னா, என் கட்சியில் இருக்கிற மூன்று பேர், நான் பேரோட சொல்றேன்ல, இளம் சேக்குவேரா, sangathamizhan, பாலசிங்க, நாங்கள் வந்து மிகவும் கருத்து ரீதியாக அவற்றை ஒன்றிருந்தோம். யாரு? அண்ணன் armstrong அவரிடம். ஆனால் இங்கே நான் என்னென்ன பேசணும்னு இங்கே சொல்ல முடியாது. அவ்வளவு நெருக்கமாக இருக்கும்போது திடீர்னு இப்படி இறந்து போய் நாங்கள் அதுலேருந்து மீண்டெடுத்து நாங்கள் வரல. இந்த சூழலில் வந்துக்கிட்டு நீ வாட்டுக்கு ஒன்று வந்துக்கிட்டு சும்மா திமுக எதுக்குறது அரசியலா? நீதி வேண்டும், என்ன நீதி வேண்டும்?
இல்ல, ஒருவேளை திமுகவை நம்மள மேடையில உட்கார வச்சுட்டே எதிர்த்துருவாங்க, அதனால நம்ம எதுவும் பேச முடியாம போயிடும் அப்படின்றதுக்காக விசிகவினர் இதை புறக்கணிச்சாங்களன்ற விமர்சனமும் எழுதல.
அந்த விமர்சனம் பண்ணுற தம்பிமார்களுக்கு நான் அன்பாக சொல்கிறேன். இப்போ நான் கூட்டணியில் இருக்கிறேங்க. நாங்கள் கட்சியில் எங்கள் தலைவர் வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு மாநாடு நடத்துறாரு. இது யாரை எதிர்த்து?
பெரியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கா?
கரெக்டாக சொல்லுவேன். பெரியார் பிறந்த நாளில் பதினேழாம் தேதி மதுவை ஒழிப்போம், போதை வஸ்துக்களை ஒழிப்போம். இன்னமும் சொல்ல போனால், இன்னமும் ஏன் சொல்லான்னு சொன்னால், டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம் அப்படின்னு உங்களை மாதிரி மகளிர்களை வைத்து, வெறும் பெண்களை மட்டுமே முழுக்க முழுக்க வைத்து நடத்துவது யாரை எதிர்த்து? யாரை? மோடி எதிர்த்தா? தமிழக அரசாங்கத்தை எதிர்த்து தாங்க. இன்னமும் சொல்லப்போனால் மோடி எதிர்த்து தான். நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேட்கல, இந்தியா முழுக்க மகாத்மா காந்தியுடைய அந்த மது ஒழிப்பு திட்டத்தை அமுல்படுத்துங்க அப்படின்னு நான் கொண்டு வர்றோம். இன்னைக்கு இளைஞர்கள்லாம் போதையில தான் நாசமாக போகிறாங்க. இன்னைக்கு வந்து அண்ணன் armstrong கொலை பண்ணவங்க போகிறோம் எல்லாம் போதையில தான் இருந்திருப்பாங்க. போதை இல்லாமல் கிட்ட கூட அவர் நெருங்கியிருக்க முடியாதுங்க. அவர் ஆளை பார்த்தாலே கிட்ட வந்திருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக போதை தானே. அப்போ போதை என்பது ஒரு கொலைகாரனாக்குறது. போதை என்பது பெண்களை கற்பழிக்கிற அளவிற்கு ஒரு கொடூரமான மனிதர்களாக மாற்றுகிறது. அப்போ அதை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுவது யாரை எதிர்த்து?
நேரடியாக திமுக அரசாங்கத்தை எதிர்த்து தானே. வேங்கவேலுக்கு நாங்கள் போராட்டம் நடத்தினோம், யாரை எதிர்த்து நடத்தினா? திமுக அரசாங்கத்தை எதிர்த்து தானே. அதே நேரத்தில் சேலத்தில் போராட்டம் நடத்தினோம், யாரை எதிர்த்து நடத்தினா? திமுக அரசாங்கத்தை எதிர்த்து தானே. அதே நேரத்தில் அங்கே திருநெல்வேலியில் நாங்கள் வந்து சின்னத்துறை என்ற தம்பியை வாயிலே வெட்டினாங்க படிக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக. அங்கே போய் மாபெரும் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினா யாரை எதிர்த்து? திமுக எதிர்த்து தானே. யாருங்க அந்த பயலுக்கு சொல்கிறாங்க? அவங்களாம் கொஞ்சம் அனுப்பி விடுங்க. நீங்கள் பாட்டுக்கு பேசி நாங்கள் அதெல்லாம் இங்கே வர சொல்ல பார்க்கறது இல்லைங்க. நாங்கள் மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே கட்சி இந்தியாவிலேயே விடுதலை சிறுத்தைகள் தான்.
புரியுது. அந்த இடத்துல கலவரக்காரர்கள்லாம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு pa ranjith அவர்கள் சொன்னது இன்னமும் பேசப்பட்டுச்சு.
நீ நல்லா பில்டப் பண்ணுறதுலே ஒரு செட்டிங்கில் இருக்கிற பாவங்க அந்த தம்பி, தெரியாமல் அவர் பாவம். படத்தில் நல்ல டைலாக் எழுதுவாருங்க, படத்தில் பஞ்சு டைலாக்லாம் சூப்பராக எழுதுவார். ஆனால் அரசியல் வந்து வெறும் பஞ்சு டைலாக்ல அரசியல் இங்கே வரும். உங்களுக்கு சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள்லாம் பல பேர் உயிரை பணயம் வைத்து, இன்னமும் நிறைய பேர் விடுதலை களத்தில் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த விடுதலை போராட்டத்தில் நிறைய பேர் ஜெயிலில் கிடக்குறாங்க. உங்களுக்கு வெளியில மட்டும்தான் விடுதலை சிறுத்தைகள் தெரியும், நிறைய பேர் கட்சிக்காக சொத்துக்கள் இழந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு பயங்கரமான சொல்லப்போனால் ரத்தத்தையே வந்து உயிரையே கொடுத்து உருவாக்கப்பட்டதே விடுதலை சிறுத்தைகள். எங்கள் தலைவர் கூட என்ன கல்யாணம் பண்ணாமல் இருக்காரு, என்னது காரணம்? என்ன பொண்ணு இல்லாமையா? கல்யாணம் பண்ணோம்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் உழைக்க முடியாதுன்ற. எங்க தலைவர் மட்டும் இல்லைங்க, தலைவரை சார்ந்து பல பேர் இன்னும் திருமணம் செய்யாமல் இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு யுத்த கலந்தேன் விடுதலை சிறுத்தை என்பது ஆரம்பத்தில் சொன்னார் எங்கள் தலைவர். கட்சிக்கு வரும்போது எல்லாம் வாக்கரிசி போட்டு வாங்கடான்னாரு. எம்எல்ஏ ஆகணும் எம்பியா நினைச்சு வராதிங்க, வாக்கரிசி போட்டு வாங்க, இந்த விடுதலை களத்தில் எதுவும் நடக்கலாம்ன்றாரு. எங்களுக்கு விடுதலை தான் இலக்கு. அதில் தேர்தல் அரசியல் என்பது அதில் ஒரு பகுதி, அவ்வளவுதான். எங்களுக்கு பெரிய யுத்த களத்தை நாங்கள் நிற்கிறோம். அப்படியே புரட்சி அம்பேத்கர் என்ன நினைத்தாரோ அந்த கருத்தை நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் வாட்டு சாதாரணமாக அவரை வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. மனசு எங்களுக்கு அதுதான் வலிக்குது.
புரியுது இல்ல? இப்ப இன்னைக்கு வந்து தலித் மக்களை
தயவுசெய்து திருப்பி திருப்பி நீ அப்படிலாம் அவருக்கு அவரை கம்பேர் பண்ணவே கூடாது. அவர் கத்துக்குட்டிக்கு நான் திருப்பி சொல்கிறேங்க.
தலித் மக்களை இப்படி ஒன்றிணைச்சு ஒரு கூட்டம் நடத்தி அந்த இடத்துல அரசியல் பண்றதுனால என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் அது கிரியேட் பண்ணும்?
இல்லை, நீ நல்ல மக்களை கூட்டுங்க. எங்கள் தலைவர் சொன்னார், ஆயிரம் பூக்கள் மலரட்டும்னு மாவோ மாதி, நான் தொண்டனை தேடவில்லை, தலைவர்களை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அது தப்பு இல்லை. நீ தலைவனாக கூட வளர்ந்து வா, கத்துக்குட்டியாக இருக்கலாம், நாளைக்கு நீ சிறுத்தை குட்டியாக கூட மாறலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் மக்களை முறைப்படுத்தணும். அதில் முக்கியமான கருத்தே அதாங்க. நீங்கள் மேடையை போடுறீங்க, வெறும் தலித்து தலைவராக மேடையை ஏறுறீங்க. தலித்து அல்லாத மக்களை, தலித்து அல்லாத சமூகத்தை நம்ம எதிர்த்து பேசுகிற தேவை நமக்கு இல்லை. அப்போ நமக்கு சங்கியனுக்கு வித்தியாசம் இல்லை.
அங்கேயே இருந்திருப்பாங்கல்ல அந்த கூட்டத்திலேயே தலித் அல்லாத மக்கள் நிறைய பேரு.
இருக்கிறாங்க. அன்னைக்கு ஐயா ஜட்ஜெலாம் வந்திருந்தாருங்க, முக்கியமான ஜட்ஜெலாம் வந்திருந்தார். அது தேவையில்லைன்ற நான் அந்த பேச்சுக்கே நம்ம போக வேணாம். இன்னமும் உங்களுக்கு நுணுக்கமாக சொல்லட்டுமா? ஒரு கிராமத்தில் சாதிய வன்கொடுமை நடக்குது என்றால் அங்கே இருக்கிற தலித்து அல்லாதோர் இருக்காங்க பார்த்தீங்களா, நூறு பேர் இருந்தாலும் நூறு பேர் செய்யறது இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் செய்வேன். நம்ம அந்த ரெண்டு பேரை தான் கண்டுபிடிக்கணும். அந்த தொண்ணூத்தெட்டு பேரை நம்ம அரசியல் படுத்தணும். அதே நம்ம வேலை. அதை விட்டுப்பட்டு நீ என்ன பண்றேன்னா அந்த ரெண்டு பேருக்காக தொண்ணூத்தெட்டு பேரை நீ எதுக்குற. அப்ப திருப்பி அவன் வந்து நம்மளை எதிர்த்தானே செய்வேன் எல்லாமே. அது செய்யக்கூடாது. நான் சொல்ற நுட்பமான அரசியல் இதே எங்க தலைவருடைய அரசியல்.
எங்கள் தலைவரே என்ன சொல்றாருன்னா, ஜனநாயக சக்திகளையும் தோழமை சக்திகளையும் நம்ம ஒன்றிணைந்து தான் நம்ம விடுதலைக்காக போராட வேண்டும் அப்படின்னா என் கட்சியுடைய அடிப்படையே. எங்கள் அடி எங்கள் கட்சியோட கோட்பாடு என்ன தெரியுமா உங்களுக்கு? நீ பார்த்துருக்கீங்களா? சிறுத்தை இருக்கு, அது என்ன சொல்லுவாங்க? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்றான். இதான் நுணுக்கம். இதில் ரஞ்சித்துக்காக சொல்றேன், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. நாங்கள் நினைச்சிருந்தோம்னா சாதி ஒழிப்பே பறையர் விடுதலை எழுதலாம்லாங்க, சாதி ஒழிப்பே பள்ளர் விடுதலை எழுதலாம்ல, இல்லை சாதி ஒழிப்பே சக்கிலியர் விடுதலை எழுதலாம்ல, இல்லை அதை கூட விடுங்க இன்னும் மெச்சூரிட்டியா சாதி ஒழிப்பே தமிழர்கள் விடுதலை எழுதலாம்ல. நாங்கள் அப்படிலாம் எழுதலை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. மக்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பாக எந்த வகையான முரண்கள் இல்லாமல் வாழ வேண்டும், அடிப்படை தேவைகளோடு அடிப்படை உரிமைகளோடு. அதுக்காக தான் போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப திருப்பி இவர் வந்து எங்களை பழையது கொண்டு போனார்னா, இப்போ வேளச்சேரி தீர்மானத்துக்கு பிறகுதானே எல்லா ஜனநாயக சக்தியும் வர்றாங்க. இப்போ எஸ் எஸ் பாலாஜி வன்னியர் எப்படி எம்எல்ஏ ஆனாரு? ஆனூர் ஷானவாஸ் ஒரு இஸ்லாமியர் எப்படி எம்எல்ஏ ஆனாரு? அப்ப எல்லா சக்தியும் நாங்கள் இணைத்து கொண்டு வந்திருக்கிறோம்ல, அதை கெடுக்கிற மாதிரி நீ ஏன் செய்யற? அப்படிதான், வேற ஒன்றும் இல்லை, தம்பி தான் அவரு, அந்த உரிமையில தான் பேசுறேன். நீ வாட்டுக்கு இதே பில்டப் பண்ணிடலாம், எனக்கு அவருக்கும் பெரிய சிக்கல் இருக்கிற மாதிரி அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.